ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயங்கர சுவாரஸ்யமான விஷயங்க. அதாவது சித்தர்களுடைய கோட்பாட்டில் அவங்க சொல்லியிருக்க ஒரு விஷயம் ஆணித்தனமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மனித உடல் அப்படின்றது வந்து தொண்ணூத்தாறு தத்துவங்களுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க டேரெக்டாக சேனலுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வரப்போகிற காலங்களில் வரப்போகிற வீடியோஸ் ஒன்று ஒன்று உங்களுக்கு வந்து அலர்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம போக போக டிஸ்கஸ் பண்ண இருக்கோங்க. ஸோ வாங்க இப்போ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா அறிவுன்றது ஒரு விஷயந்தாங்க. ஸோ ஒரு அறிவு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வினைகள் அப்படின்றது வந்து இரு வினைகள், மலங்கள் அப்படின்றது வந்து மும்மலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரணங்கள் நாலு, மும்மண்டலங்கள் மூன்று, ஆசைகள் அப்படின்னு சொல்லப்படுற மூவாசைகள் மூன்று, மூவேடனைகள் அப்படின்றது மூன்று விதமான வேதனைகள். அடுத்தது வந்து முக்குணங்கள் மூன்று, முப்பிணிகள் மூன்று, பஞ்சபூதங்கள் அஞ்சு, பஞ்ச அவத்தைகள் அஞ்சு, ஆறு ஆதாரங்கள் இருக்குது, சப்த தாதுக்கள் இருக்குது. சப்தம்னா ஏழுன்னு அர்த்தங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா எட் அட்ட ராகங்கள் அப்படின்றது வந்து எட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அட்டை அப்படின்னா கடைசியாக வந்து ரெண்டு விஷயங்க, அதாவது தச நாடிகள், தச வாயுக்கள். இவ்வளோ விஷயம் வந்து ஒரு மனுஷனை இயங்கிக்கிட்டு இருக்கு, இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்பவா போகிறீங்க? பட் நம்பி தாங்க ஆகணும். ஸோ இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களுக்குள்ளே தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையே வந்து அடிப்படையாக அடங்கியிருக்கு, ஒடுங்கியிருக்கு அப்படின்றது மறுக்கப்படாத உண்மை. ஸோ அடுத்த வீடியோவில் இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களும் எதை எதை குறிக்குது, என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். ஸோ மறக்காமல் இதோட கண்டினியூஷனாக அடுத்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோவும் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ரிலேட்டிவ் எல்லா சர்க்கிளையும் சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லுங்கள். அண்ட் உங்கள் சப்போர்ட்ஸ் எல்லாருமே, எல்லாருடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக எனக்கு தேவை. And thank you every one.